அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். முதல் இரண்டு பாதம் ஒரு வீட்டிலும் மற்ற இரண்டு பாதங்கள் ஒரு வீட்டிலும் உடைபட்ட நட்சத்திரங்களாக மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் அமர்ந்திருக்கும். இந்த வருட குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே நிகழ்கிறது. குரு பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்வார். கும்பராசிக்கு நான்காம் இடம். கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இடம் மாறுதல், வேலை விஷயமா தொழில் விஷயமா குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலான கும்பராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் நிகழும். ஜென்ம ராசியில் சனி பகவான். கும்பராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் சொகுசை விரும்பினால் செல்வ நாசமாயிரும். சொகுசாக நான் வந்து வீட்டிலேயே இருக்கிறேன், உழைக்காமல் இருக்கிறேன், பம்பர் பிரேஸ் லாட்டரியில் அடிக்கும் அப்படின்னு சொகுசை விரும்பினீங்கன்னா செல்வ நாசமாயிரும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், செவ்வாய் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலபுல சொத்துக்கள் இருக்கும். பூர்வீகம், திருமணம், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் போட்டி போராட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. தந்தையிடம் எதிர்பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து தந்தையால் நற்காரியங்கள் நடப்பது தாமதப்படும்.
தாரதோஷம் வராமல் பார்த்துக்கணும். திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவி அன்பு பாசமாக நடந்துக்கணும். தாரதோஷம் வராமல் மிருக சீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தடை, தாமதம், தீர்க்க முடியாத பிரச்சனை வருகிறதென்றால் தினந்தோறும் நித்தமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். தினந்தோறும் காலையில் சூரிய உதயத்தை நீங்கள் பார்த்து கும்பிடும்போது உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியபடியாக தீரும். ஞாயிற்றுக்கிழமை சிவன் தரிசனம் செய்ய வேண்டும். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பனி போல் காணாமல் போயிடும். அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறது. கடந்த ஓராண்டு காலமாக சனி பகவான் வந்து உங்கள் நட்சத்திரத்திலேயே பூந்து விளையாடிவிட்டார். ஜென்ம ராசியில் ஜென்ம நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக மனக்குழப்பம், எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடை தாமதம்தான். வெளியிடத்தில் தலை காட்ட முடியாத அளவுக்கு குழப்பங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிலவும். அது வந்து இந்த வருடமும் அதே மாதிரி தான் நிலவும். கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சிநேக விரோதம், தாயார் தாய் மாமன்களிடம் விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. நண்பர்களிடம் கொஞ்சம் தள்ளி இருப்பது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் கிடைத்தால் நீங்கள் வந்து ஜம்முன்னு அங்கே போய் உக்காந்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உங்களுடைய எண்ணம், சிந்தனை, பேச்சுக்களை மேம்படுத்தும். நான்காம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தெய்வீக ஞானம் உங்களுக்கு மேம்படும். குருபகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு உடலாலும் மனதாலும் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். அஷ்டமத்தில் கேதுபகவான் அமர்ந்து ஒரு நான்கு ஐந்து மாதமாக உங்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார். மரண பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பயம், பதற்றம், எதிர்மறையான எண்ணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுடைய மனதிலிருந்து அகலும். எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரியில் பம்பர் பிரைஸு அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும், இன்சூரன்ஸு பணம் வரும். கடன் கொடுத்த இடத்தில் அந்த பணம் வரவே வராது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வராது அப்படின்னு நினைத்த பணம் கண்டிப்பாக வரும். எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும், பயம் பதற்றம் நீங்கும், எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு அகலும், திடீர் அதிர்ஷ்டத்தால் பணவரத்து உங்களுக்கு வரும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் தற்போது என்ன பயிர் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ அதையே பண்ணுங்கள். பணப்பயிர் பண்ணுறேன், முட்டு கூலி செலவு அதிகமாக போட்டு பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு பணப்பயிர் பண்ணாதீங்க. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெறுங்க. குடும்பத்தில் அப்பா அம்மா பெரியோர்களுடைய ஆலோசனை பெற்று விவசாயத்தில் பயிர் செய்யுங்க. நான்காம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து பத்தாம் வீட்டை பயிர் செய்யும்போது விவசாயத்தில் பயிர்களை நாசம் செய்து விடுவார். இதெல்லாம் அனுபவபூர்வமாக பார்த்தா தான். நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அடிமேல் அடி இடிமேல் அடி கொடுக்க போகிறார். மற்ற தொழில் வேலை அவரவர் உழைப்புக்கு தகுந்த மாதிரி வருமானங்களை ஈட்டிக் கொள்ளலாம். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பத்தாம் வீட்டிற்கு விழும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை கிடைச்சின்னா நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பன்னிரெண்டாவது வீட்டிற்கு விழுகிறது. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. நல்ல உறக்கம் வரும். கட்டில் சுகம் மேம்படும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். வெளிநாடு பயணம், நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஏற்படுத்தப் போகிறார். நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். நான்காம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஆடம்பரமான வீடு, வசதி வாய்ப்புகளை, தங்க நகை ஆபரணங்களை கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். திருமணம் போன்ற சுப காரியங்கள் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு நடப்பது கடினம். திருமண வயதில் உள்ளவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை புரோகரிடம் கொடுத்து வரன் பார்க்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா நான்காம் வீட்டிலே குருபகவான் வரும்போது சுப காரியங்களை நாசம் செய்து விடுவார். மற்றபடி உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மேம்படும்.
படித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக கூர்ந்து கவனித்து படித்து முன்னேற்றம் அடைந்து விடுவீர்கள். படிப்பாலும் உங்கள் மன எண்ணத்தாலும் சாதனை புரியக்கூடிய ஆண்டாக குரோதி வருடம் கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சொகுசை விரும்பினால் செல்வம் நாசமாகிவிடும். அதனால் வந்து செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கடினமாக உழைத்து கொண்டிருங்கள். இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்ப நபர்களை பயமுறுத்தாதீங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களை பயமுறுத்தாமல் திருப்பி திருப்பி பேசாமல் அன்பு ஆசாபாசத்துடன் பேசி குடும்ப நபர்களுடன் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். குடும்பத்தை விட்டு தனித்து இருக்கணும், ஒரு மூலையிலேயே உட்காந்துருக்கணும் அப்படின்னு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நினைக்காதீங்க. நான்காம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நேர காலமாகவும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் முன்னேற்றம் எதிர்பார்க்காமல் வரும். சந்திர புத்தியோ புதன் புத்தியோ உங்களுக்கு நடக்கிறதென்றால் அதன் மூலம் சில சங்கடங்கள் வந்தே தீரும். இயற்கையாகவே சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமில்லை என்றால் எந்த கிரகம் கோச்சாரத்தில் எங்கே பெயர்ச்சியானாலும் நம்முடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமில்லை என்றால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களும் கடனும் வறுமையும் நோய் நொடியும் வந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுக்கு அதிக கஷ்டங்கள் வருகிறதென்றால் தினந்தோறும் நித்தமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும் பிரச்சனைகள் வந்தாலும் பனி போல் காணாமல் ஓடிவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.